என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இந்த கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை குத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே. உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை வைத்தாள், சுட்டும் விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தாய் எழுந்து விட்டேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே.
வால்நட் ஆயில் என்ன மாதிரியான பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், இது வந்து நிறைய இன்டேக்காக சாப்பிடும்போது, வால்நட்ஸை தனியாக எடுத்து சாப்பிடும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், நம்மளோட கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லி. பட் அதை நீங்கள் தைலமாக எடுத்து உபயோகப்படுத்தும் பொழுது என்னன்னா, நல்ல எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்குமே ஒழிய, அது ஃபேஸில் தடவிக்கும் பொழுது நச்சுன்னு ஒரு துரு துருன்ற ஒரு ஃபேஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது ரெகுலராக வந்து அதை முகம், கை, கால், உள்ளங்கை, உள்ளங்கால், உள்ளங்கால் எப்போவுமே ஆயில் அப்ளிகேஷன் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் எல்லாரும் முகத்தை கூட மறக்கலாம், நச்சென்ற முகம், துரு துருவென்ற முகம் இதெல்லாம் இருந்தாலும் பாதம் அப்படிங்கிறதுக்கு, பாதத்திற்கு ஒரு அழகு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பாத அழகை பராமரிக்கிறதும் இந்த வால்நட் ஆயில். டீனேஜர்ஸ் நிறைய பேர் நாங்கள் வெயில்ல போய் நிறைய பண்றோம், அதனால எங்களுக்கு கருமை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கருமை இருக்கிற டீனேஜர்ஸ், எண்ணெய் பசை உடையவங்க கூட இந்த வால்நட் ஆயிலை உபயோகப்படுத்தும் பொழுது கம்ப்ளெக்ஷன் ஈக்குவலா யூனிஃபார்ம் லெவல்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு.